Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடையில் கிடைக்கிற மாதிரியே ஈஸியாக மைதா பரோட்டா எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் கோதுமை இல்லைனா மைதா எது வேணாலும் எடுத்துக்கங்க. அதை மூணு நாலு தடவை சலிச்சு வச்சுட்டு அதில் கொஞ்சமாக சர்க்கரை, கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. மேலே எண்ணெய் தடவிட்டு பரோட்டா செய்கிறதெல்லாம் ஈஸி தாங்க. நம்ம கடையில் கிடைக்கிற மாதிரியே சூப்பராக செய்யலாம். நிறைய பேர் நூல் பரோட்டா செய்கிறதுக்காக ஒரு மாதிரி கட்டர் வச்சுருப்பாங்க. அது நான் வாங்கிட்டேன் ஒரு கடையில். அது வேணும்னா சொல்லுங்கள், நான் நம்பர் தரேன், அதே மாதிரி வாங்கிக்கங்க. நம்ம வந்து கடையில் வீசுகிற மாதிரி வீச தேவையில்ல. அப்பளக்கட்டையை வச்சு நம்ம ஓரளவுக்கு தேய்ச்சிட்டு அந்த ஆயுதத்தை வச்சு நல்லா கீறி கீறி எடுத்தோன்னா நம்மளுக்கு நூல் பரோட்டாவும் சரி சாஃப்டாக கிடைக்கும். அதே மாதிரி லேயர் லேயராக கிடைக்கும். சூப்பராக இருக்குங்க பரோட்டா சாப்பிட, பார்க்கவும் நல்லாயிருக்கும். நம்மளா இந்த மாதிரி செஞ்சோன்ட்டு நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நானும் அந்த கட்டர் வச்சு சூப்பராக செஞ்சேன். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. இதுக்காக நான் சிக்கன் சால்னா தான் செஞ்சுருந்தேன். அரை மணி நேரம் ஊறின பிறகு இந்த மாதிரி பால் சைஸுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. அது மேலே ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், பரோட்டா செய்யறதுக்கு நம்ம தயாராக போகிறோம். பத்து நிமிஷத்துக்கு பிறகு ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கவுண்டர் டாப்பு சுத்தமாக இருந்தால் அதில் செஞ்சுக்கோங்க. நான் அது மேலேயே சிலிக்கான் சீட்டு சேர்த்து அப்பளக்கட்டையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி வளட்டிக்கிறேன். இப்போ வந்து நான் வாங்கின கட்டர் வச்சு நல்லா கீறி கீறி அதை வந்து ஒன்றாக்கி இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துட்டேன். இதே போல் எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சுட்டு தோசைக்கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் சிவந்ததும் திருப்பி போட்டு எடுங்க. ஒரு நாலு சேர்ந்ததும் அப்படியே சூட்டோடு நல்லா வீடியோவில் தெரிகிற மாதிரி அடித்து எடுத்திங்கன்னா சூப்பராக நூல் பரோட்டாவும் சரி லேயர் பரோட்டாவும் சரி சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி அடித்து எடுத்துட்டு நம்ம பரிமாறும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமாவோ சிக்கன் கிரேவியோ எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பரோட்டா சாப்பிட்ணுன்ட்டு ஆசைப்பட்டால் கடைக்கு போயிட்டு அதிக அளவில் செலவு செய்யாதீங்க. நம்ம குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு பரோட்டாவை இதை மாதிரி ஈஸியான முறையில் நம்மளே செஞ்சு சாப்பிட்லாம். நான் பரோட்டா செய்யணுன்னு ஆசைப்பட்டேன்னா அந்த கட்டரை வச்சு ஈஸியான முறையில் சட்டுன்னு செஞ்சு சாப்பிட்ருவேன். சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த பரோட்டாவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய எண்ணெய் ஊற்றி ஊற வைக்கலாம் தேவையில்லை. இந்த மாதிரி ஈஸியான முறையில் கம்மியான எண்ணெய் வச்சு நம்ம பரோட்டா செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறையா ரெசிபி போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.